அரசு பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஆளுநர் ஆர் என் ரவி செயல்படுவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் புகார். கடுமையான சட்டங்கள் உருவாக்கப்பட்டது பெண்களை பாதுகாக்கவே, கணவர்களை மிரட்டி பணம் பறிக்க அல்ல என உச்சநீதிமன்றம் கருத்து. ஈரோட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா விரைவில் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல். நெல்லையில் கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட பகுதியில் அம்மாநில சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் ஆய்வு. மத்திய பிரதேச மாநிலம் போபால் அருகே கேட்பாரற்று நின்ற மகிழுந்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு கிலோ தங்கம், பத்து கோடி ரூபாய் பணம் மீட்பு. உதகை அருகே பழனிசாமி என்ற விவசாயியின் வீட்டில் நிலைப்பேழையை உடைத்து ஐம்பது பவுன் நகைகள் கொள்ளை, காவல்துறை விசாரணை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவிலில் நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டம் தொடக்கம். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தது உதகை நீதிமன்றம். சத்துணவு திட்டத்தில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு சமையலர் காலி பணியிடங்களை தொகுப்பூதிய முறையில் நிரப்ப தமிழக அரசு ஆணை. நூற்று பத்தொன்பது அடியை தாண்டியது மேட்டூர் அணை நீர்மட்டம். நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்ட வாய்ப்பு.